கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கண்களுக்கு முன்பதாக மற்றவர்கள் பாவம் செய்கின்ற பொழுதோ தவறு செய்கின்ற பொழுதோ இப்பேற்பட்ட தண்டனை தான் இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சரளமாக வார்த்தைகளினால் தீர்ப்பு சொல்லிவிடுகின்றோம் நாம் இன்றைக்கு. ஆனால் அந்த தீர்ப்பை சொல்வதற்கு முதலாவது நாம் தகுதியானவர்களாக இருக்கின்றோமா என்று எண்ணி பார்ப்பது உண்டா? நமக்கு நியாய தீர்ப்பு கொடுப்பதற்கு அதிகாரம் தரப்படவில்லை. நியாய தீர்ப்பு கொடுக்கிறவர் அவர் ஒருவர் தான். ஏனென்றால் அவர் ஒருவர் தான் உள்ளதை உள்ளபடி நீதியானது படி அவர் தீர்ப்பை கொடுக்கின்றவராக இருக்கின்றார். வேதத்திலும் யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களை பார்க்கின்ற பொழுது இயேசு சொல்லுகின்றார், நீங்கள் மாமிசத்துக்கு ஏற்றபடி நியாயம் தீர்க்கிறீர்கள், நான் ஒருவனையும் நியாயம் தீர்க்கிறது இல்லை. அவ்வாறு நான் நியாயம் தீர்த்தாலும் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும் என்று. அன்புக்குரியவர்களே, இங்கே ஜனங்கள் ஒரு ஸ்திரீயை விபச்சாரத்திலே இவளை கையும் மெய்யுமாக நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம். மோசே நியாயப்பிரமாணத்திலே இப்பேற்பட்டவர்களை கண்டுபிடித்தால் கல்லறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று அவர் சொல்லி இருக்கின்றார் என்று இயேசு இப்பொழுது என்ன தீர்ப்பு சொல்ல போகின்றார்? எப்படியாகிலும் இவரை ஒரு வார்த்தையினாலேயாவது சிக்க வைத்து விடலாம் என்று சொல்லி இயேசுவை உண்மையாக விசுவாசியாத ஒரு கூட்டம் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறது. என் இயேசு ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். என்ன? இந்த இடத்திலே பாவமே நான் இதுவரையிலும் செய்யவில்லை என்று யாராயினும் ஒருவன் இருந்தாலும் பரவாயில்லை, கல்லை முதலாவது நீங்களே எறியுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் தரையிலே குனிந்து எழுதி கொண்டிருக்கின்றார். இப்பொழுது ஒவ்வொருடைய மனசாட்சி நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டு குத்தப்பட்டு, ஏன்னா ஒருத்தன் கூட அங்கே யோக்கியமானவன் என்று சொல்லப்படுவதற்கு இல்லாதபடியினால் அத்தனை பேரு மனசாட்சி நிமித்தம் குத்தப்பட்டு கல் ஒன்றுமே கையில எடுக்க கூடவில்லை. இயேசு நிமிர்ந்து பார்க்கின்ற பொழுது அந்த ஸ்திரீயை தவிர ஒருவனையுமே காணவில்லை. அப்பொழுதுதான் இயேசு ஒரு தீர்ப்பு கொடுக்கின்றார். என்ன? நானும் உன்னை நியாய தீர்ப்புக்கு ஒப்பு கொடுக்க போறதில்லை, நீ இனி போ, பாவம் செய்யாதே என்று தேவன் சத்தியத்தின்படி ஆவிக்கேற்றபடி தீர்ப்பை கொடுக்கின்றார். அந்த ஒரு வார்த்தை அவளை எவ்வளவு ஒரு மறுரூபப்பட்ட ஒரு வாழ்க்கையாக மாற வைத்தது, மாறினாள் என்பதனை வேதத்திலே நாம் பார்க்க முடியும் இல்லையா? அன்புக்குரியவர்களே, தேவன் கொடுக்கிற தீர்ப்பு அப்படிப்பட்டதாக இருக்கும். அவர் சத்தியமானவர், நீதி உள்ளவர், பாவம் ஏதும் அவரில் பார்க்க கூட முடியாது. அப்பேற்பட்டவர் இந்த ஒரு பாவத்தில் பிடிப்பட்டவளை எப்படி வேண்டுமானாலும் ஒரு வார்த்தைக்குள்ளாகவோ ஏதோ ஒரு செயலுக்குள்ளாகவோ தள்ளிவிட்டு தண்டனைக்கு உட்படுத்தி இருக்கலாம். என் இயேசுவின் தன்மை என்ன? எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும் என் தேவனுடைய வார்த்தை அவங்க வாழ்க்கைக்குள்ள போய்விட்டது என்றால் அவர் மறுரூபத்தை உருவாக்கி மறுவாழ்வை ஏற்படுத்தி கொடுக்கின்றவர். உண்மையாக அந்த வார்த்தை அவங்க இருதயத்துக்குள் சென்று விட்டாலே போதும். ஆனால் இன்றைக்கு அநேக ஜனங்கள் இயேசுவின் வார்த்தையை மற்றவர்களிடத்திலே சொல்லி அவர்கள் மனமாறி வர வேண்டும் என்று ஆசைப்படுவதும் இல்லை. அப்பேற்பட்ட பாவம் செய்கின்றவர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறதும் இல்லை. அதை விட்டுவிட்டு இவங்க பாவிகள், இவங்க இப்படிப்பட்ட செயல்களை செய்கிறவங்க, இவங்க தேவனுக்கு தேவையில்லாதவர்கள், இவர்கள் மரித்து போனால் நலமாயிருக்கும், இவங்க இப்படி இருக்கிறாங்க என்று சொல்லி அநேக தீர்ப்புகளை மனிதர்களை நாவுகளினால் எழ செய்து இன்றைக்கு பாவிகள் பாவிகள் என்று ஒவ்வொருவரையுமே புறக்கணித்து கொண்டிருக்கிறாங்க இல்லையா? என் இயேசு என்ன சொன்னார்? என்னிடத்தில் வருகிறவன் நான் புறம்பே தள்ளுவதில்லை. இன்றைக்கு நம்மால் முடிந்தால் இயேசுவினிடத்தில் பாவிகள் பாவம் என்று செய்து கொண்டிருக்கிறவர்களை அவர்களை தேவனிடத்தில் கிட்டி சேர வைக்க முடியுமா என்று எதிர்பார்த்து வழிகளை மேற்கொண்டால் தேவனுடைய பார்வையில் நலமானதாக இருக்கும். இன்னும் ஒரு விஷயம் உண்டு. பிதாவானவர் இழுத்து கொள்ளாவிட்டால் ஒருவனும் தானா என்னிடத்தில் வரான் என்றும் அவர் சொல்லி இருக்கின்றார். சிலர் எத்தனைதான் இயேசுவை அறிந்து கொண்டாலும் முறுமுறுத்து கொண்டே இருப்பாங்க இல்லையா? இயேசுவினுடைய வார்த்தைகள் உபதேசங்கள் கடினமாக இருக்கிறது என்று சொல்லி இயேசுவோடு கூட சீஷர்கள் கூட சிலர் பின்வாங்கி போனார்கள் என்று யோவான் சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்திலே வாசிக்கிற பொழுது நம்மால் பார்க்க முடியும். அன்புக்குரியவர்களே, அவர் உபதேசம் கடினமானதுதான், அவர் தீர்ப்பு மெய்யானது, சத்தியமானதாக இருக்கும். இன்றைக்கு நீங்கள் தீர்ப்பு செய்து கொண்டிருக்கின்றீர்களா? உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பாருங்க. எப்பேற்பட்ட ஒரு பாவ ஸ்டேட்டிலிருந்து அவர் நம்மை தூக்கி எடுத்திருப்பார். நம்ம பிறக்கும் பொழுதே பரிசுத்தவான் என்கின்ற பட்டத்தோடு பிறந்து வந்தோமா? இத்தனை நாட்கள் வந்திருக்கின்ற ஒரு பாவம் கூட செய்யவில்லையா என்ன? எத்தனை காலங்கள் நம்ம தேவனுக்கு பிரியமற்ற காரியங்களை செய்திருப்போம், பேசியிருப்போம், நினைத்திருப்போம், எண்ணங்களுக்குள் வேஷம் போட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்போம். தேவனுடைய ஆலயத்தில் இருந்து கொண்டே பிறருக்கு விரோதமான காரியங்களை சொல்லி ஜெபித்திருப்போம். எனக்கு விரோதமாக எழும்பினவன் அழிந்து போக வேண்டும், அப்படி இப்படி என்று தேவன் இப்பேற்பட்ட விண்ணப்பங்களை கூட ஏற்றுக்கொள்வது இல்லை. மன்னிக்க தான் சொல்லி இருக்கின்றார், அவர்களுக்காக ஜெபிக்க தான் சொல்லி இருக்கின்றார். அதற்கு மேலாந்தி அவர் பார்த்து கொள்வார். ஆனால் இத்தகு காரியங்களை வசனத்துக்கு புறம்பாக நாம் வாழ்ந்துவிட்டு பிறருக்கு தீர்ப்பு கொடுத்தால் அந்த தீர்ப்பு சரியானதாக இருக்குமா? தீர்ப்பு கொடுப்பதற்கு நாம் இன்றைக்கு சரியானவர்களா? நினைத்து பாருங்கள். அவர் ஒருவரே நியாயாதிபதி, நீதி உள்ள நியாயாதிபதி. அநீதி அவரிடத்தில் காணப்படவே முடியாது.
எனவே என் அன்பு தேவனுடைய ஜனமே, ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், பாவி என்று யாரையுமே கொண்டு தேவனுக்கு முன்பதாக நிற்க வைக்காதீர்கள். பாவி தேவன் கிட்ட வந்துவிட்டு உண்மையாக தன் இருதயத்தை ஒப்பு கொடுத்தால் அவனை அவர் அதிகமாக நேசித்து ஏற்றுக்கொள்கின்றவர். அவரிடத்தில் அன்பு அதிகமாக இருக்கிறது. அவர் அன்பானவர். அவரிடத்தில் பழுது எதுவுமே இல்லை, பாரபட்சம் எதுவுமே இல்லை. எனவே நாம் பாவி என்று ஒருவரை ஒருவரை சித்தரிக்கின்ற பொழுதே நாம் குற்றவாளி மா குற்றவாளியாக மாறிவிடுகின்றோம் இல்லையா? எனவே யாரையுமே நியாய தீர்ப்புக்கு உட்படுத்தாத படிக்கு அவர்கள் செய்கிறது தவறு என்று கண்டால் வசனத்தின்படி உபதேசம் பண்ணி கொடுங்கள். இது வேதத்துக்கு புறம்பானது, இந்தப்பட்ட காரியங்களை செய்யாதிருங்கள் என்று அறிவுரை சொன்னால் நலமானதாக இருக்கும். ஏற்றுக்கொண்டால் சரி, இல்லாவிட்டால் கர்த்தர் பார்த்து கொள்வார். அதை விட்டுவிட்டு மற்றவர்களுக்கு முன்பதாக இன்றைக்கு அவர்கள் அப்படி இப்படி என்று புறம் பேசுகின்றவர்களாகவும் புறம் கூறுகின்ற நாவு உடையவர்களாகவும் மாறுபாடுள்ள உதடுகள் உடையவர்களாகவும் இராதபடிக்கு கர்த்தருடைய வசனத்தின்படி உங்கள் வாழ்க்கை ஒப்பு கொடுத்து தீர்ப்புக்கு அல்ல தேவ வார்த்தைக்கு கட்டுப்பட்டவர்களாக வாழுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நீர் நீதிமானை ரட்சிக்க பூமிக்கு வரவில்லை, பாவியை தான் தேடி வந்தீங்க. ஆனா உம்மை அறிந்த பிள்ளைகளாகிய நாங்களும் கூட பல நேரங்களிலே இவர்கள் பாவி, இவர்கள் துன்மார்க்கர்கள், இவர்கள் அநீதி உடையவர்கள், அக்கிரமக்காரர்கள், இவர்களை ஆக்கினைக்குட்படுத்த வேண்டும், இவர்களுக்கு இப்படி ஒன்று அப்படி ஒன்று வர வேண்டும் என்று நாங்களே இன்றைக்கு உங்ககிட்ட வந்து இவங்களுக்கு இப்பேற்பட்டதை செய்யும் என்று சொல்லி தீர்ப்பு சொல்லுகின்றவர்களாக, கட்டளை விதிக்கின்றவர்களாக அநேக நேரங்களிலே மாறிவிடுகின்றோம் ஐயா. நாங்கள் இதற்கு தகுதியுடையவர்களும் அல்ல, உம்முடைய பிள்ளைகளுக்கு இது தகுதியானதும் அல்லவென்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். என் தகப்பனே, உங்களுடைய வசனத்துக்கு ஏற்றபடி நாங்கள் யாரையுமே அப்பா குற்றம் தீர்க்காமலும் அவர்களுடைய குறைகள் இருந்தால் கிறிஸ்து இயேசுவின் படி அவைகள் நிறைவாக மாற்றப்படுவதற்கு ஜெபிப்பதற்கும் கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி அப்பா அவர்களை உம் பக்கமாக வர வைப்பதற்கும் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்த வேண்டுமே தவிர நாங்கள் எங்களை நீதி நியாய தீர்ப்பு என்று அதற்கென்று எங்கள் நாவுகளை எழ செய்து தேவனை துக்கப்படுத்தாத படிக்கும் உன் வசனத்தை மீறி போகாத படிக்கும் எங்களை நீரே உம்முடைய நாமத்தினாலே கட்டுப்படுத்தி வழி நடத்தி காத்து கொள்ளுங்க. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.